எழுதும்போது அவர்களுக்கு சொல்லுகிற புத்திமதியை குறித்து இங்கே வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. முதல் காரியம், நீங்கள் எல்லா ஞானத்தாலும் நிரப்பப்பட வேண்டும். இரண்டாவது, ஆவிக்குரிய விவேகத்தால் நிரப்பப்பட வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய சித்தத்தை அறிகிற அறிவினால் நிரப்பப்பட வேண்டும். நான்காவது, சகலவித நற்கிரியைகளாகிய கனிகளை தர வேண்டும், அதாவது நற்கிரியை செய்ய வேண்டும். ஐந்தாவது, தேவனை அறிகிற அறிவினால் விருத்தி அடைய வேண்டும் அல்லது வளர்ச்சி அடைய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். தேவன் நம்மை தம்முடைய வல்லமையால் பலப்படுத்த வேண்டும். துன்பங்கள் வரும்போது தேவனை விட்டு விலகாமல் இருப்பதற்கு பொறுமையும் நீடிய சாந்தமும் உள்ளவர்களாய் மகிழ்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லி கொலோசிய சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் புத்திமதிகளை சொல்லுகிறார். அதேதான் நமக்கும். ஹல்லேலூயா. இந்த 8 காரியங்களை குறித்து இங்கே வேத வசனத்துல நாம தியானிக்கிறோம். இப்போ நாம முதல் காரியத்தை மாத்திரம் நாம் இன்றைக்கு எடுத்துக்கிட்டு அதை நாம தியானிக்க போகிறோம். முதல்ல காரியம் என்ன? நீங்கள் எல்லா ஞானத்தாலும் நிரப்பப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஞானம் என்பது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஹல்லேலூயா. அப்போ நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா, ஞானம் இல்லாமல் நடந்து கொண்டதுனாலதான் அநேக குடும்பங்களில சமாதானம் இல்லை, அநேக குடும்பங்களில சந்தோஷம் இல்லை, அநேக குடும்பங்களில நிம்மதி இல்லை. ஒவ்வொருவரும் தான் யார் என்பதை குறித்து அதுல சரியான ஒரு ஞானம் இருக்க வேண்டும். எந்த குடும்பத்திலேயும் ஒரு சில குடும்பங்களில கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை இருக்கிறது, சகோதரர் மத்தியிலே பிரிவினை இருக்கிறது, அல்லது நண்பர்களிடத்திலேயே பிரிவினை வந்து விடுகிறது, அல்லது மாமியார் மருமகளிடத்திலே பிரிவினை வந்து விடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஞானம் இல்லாமல் நடந்து கொள்ளுகிற ஒரு காரியம்தான். ஹல்லேலூயா. ஒரு குடும்பத்துல கணவன் மனைவினா மனைவிக்கு என்ன ஸ்தானமோ அதுல தான் நிக்கணும். அதற்கு மிஞ்சி போனாக்கா குடும்பத்துல கண்டிப்பா ஒரு பிரச்சனை வரும்.
கணவன் என்று சொன்னால் அவனுடைய கடமையை ஒழுங்கா செய்யணும். அதற்கான ஞானம் அவனுக்கு இருக்கணும். தன்னுடைய வேலையை, நான் யாரு, என்னுடைய பொறுப்பு என்ன, நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவனுடைய தன்மைகள் அவனுக்கு தெரியணும். அந்த ஞானம் இருந்தா மட்டும்தான் குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம போகும். ஹல்லேலூயா. அப்படி இல்லைனாக்கா அந்த குடும்பத்துல பல பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கும்.